சாமிநாத முதலியாரின் தூண்டுதலால் ஆசிரியர் துணையின்றி தானே தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றார். அதாவது தானே பயின்ற தமிழாசான்னு இவரை சொல்லுவாங்க. யாருன்னு கேட்குறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டார். மதுரை தமிழ்ச்சங்கத்தினுடைய தேர்வுகளை எழுதி முதல் மாணவனாகவும் தேர்ச்சி பெற்று வள்ளல் பாண்டித்துரை தேவர் கையால தங்கத்தோடு பரிசு பெற்றாரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டார். தானே படித்த தமிழ் இலக்கணம் இலக்கியத்தை படிச்சார் இல்லையா, அந்த ந.மு.வேங்கடசாமி நாட்டார் தான். பாரதியார் கீழ்கண்ட யாருடைய வீட்டிற்கு சென்று சிலப்பதிகாரம் மற்றும் தொல்காப்பியத்தில் எழுந்த ஐயங்களை தீர்த்து கொண்டார்னு ஒரு கேள்வி. ந.மு.வேங்கடசாமி நாட்டாருடைய வீட்டிற்கு சென்றதா சிலப்பதிகாரம் மற்றும் தொல்காப்பியத்தில் இருந்த ஐயங்களை தீர்த்து கொண்டார் பாரதியார். மு. ராகவ ஐயங்கார் எழுதியதுதான் இந்த வேளிர் வரலாறு. அந்த நூலில் பிழைகள் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய தமிழறிஞர் யாருன்னு கேட்கிறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டார் தான் சுட்டி காட்டினார். 1992 தஞ்சாவூர்ல இவருடைய பேர்ல வந்து கல்லூரி நிறுவிருக்காங்க. அவர் யாரு? ந.மு.வேங்கடசாமி நாட்டார். அவருடைய பேர்ல தான் 1992 தஞ்சாவூர்ல கல்லூரி நிறுவிருக்காங்க. சங்ககால புலவர்களை பற்றி ஆராய்ச்சி நூல்கள் வெளியிட்டிருக்கவர் யாரு? அதுவும் குறிப்பா அகத்தியர், கபிலர், நக்கீரர் போன்ற புலவர்களை பற்றி ஆராய்ச்சி நூல்களை வெளியிட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டாரு. இங்க மறைமலை அடிகள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணது யாருன்னா மறைமலை அடிகள். கள்ளர் சரித்திரம், இன்னொன்று வேளிர் வரலாறு போன்ற வரலாற்று நூல்களை, சரித்திர நூல்களை படைத்தவர் யார்? ந.மு.வேங்கடசாமி நாட்டார். ஆத்திச்சூடி, ஔவையாருடைய ஆத்திச்சூடிக்கு உரை எழுதியிருக்கிறாரு. 8 தொகை நூல்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அகநானூறுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறாரு. சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியத்திற்கு உரை எழுதியிருக்கிறாரு. தண்டினுடைய அந்த தண்டி அலங்காரம் இலக்கண நூலுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. இவர் யாருன்னு தான் இப்ப கேள்வி கேட்கிறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டார். மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்திய தேர்வை எழுதி பொற்கிழி பெற்ற முதல் மாணவன் யாரு? இந்த பாண்டித்துரை தேவர் தான் வந்து இவருக்கு தங்கத்தோடு பரிசு கொடுப்பாரு. அப்படிப்பட்டவர் யாருன்னு கேட்கிறாங்க. ந.மு.வேங்கடசாமி நாட்டார் தான்.
நாவலர் இந்த பட்டம் வந்து சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் கொடுத்துருக்கு. அடுத்ததா பண்டித மணி, பண்டிதர், பால பண்டிதர் போன்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ்ச்சங்கம் கொடுத்துருக்கு. இந்த பட்டங்களை பெற்றவர் யார்? ந.மு.வேங்கடசாமி நாட்டார் பெற்ற பட்டங்கள் இது. கண்ணகி வரலாறும் கற்பு மாண்பும், காந்தியடிகள் நெஞ்சுவிடு தூது இந்த நூல்களை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. நாமு வேங்கடசாமி நாட்டாரது தான் இந்த காந்தியடிகள் நெஞ்சுவிடு தூது. நாமு வேங்கடசாமி நாட்டாரது தான் கண்ணகி வரலாறும் கற்பு மாண்பும் சொல்லிட்டு. இந்த நாமு வேங்கடசாமி நாட்டாரு சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு உரையும் எழுதியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். அதை வச்சு சொல்லலாம் கண்ணகி வரலாறு கற்பு மாண்பும் நாமு வேங்கடசாமி நாட்டார் எழுதியதுன்னு. சோழர் சரித்திரம், இன்னொன்னு கள்ளர் சரித்திரம் இந்த நூல்களை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. நாமு வேங்கடசாமி நாட்டார் அவருடைய சரித்திரம் தான் இந்த சோழர் சரித்திரம், இன்னொன்று கள்ளர் சரித்திரம்.